Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். டே 2ல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப் ஹெல்த்தி மட்டும் இல்லை, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய vazhaithandu soup தான் பார்க்க போகிறோம். வாங்க vazhaithandu soup எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த சூப்பு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஜென்ரலாக நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு செடியிலேருந்து ஏதோ ஒரு பகுதி வந்து உணவுப் பொருளாக நமக்கு கிடைக்கும். இப்போ முருங்கை மரம்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை பிசின், முருங்கைப்பூ இதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம். இப்போ எலுமிச்சை மரம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழமும் அப்புறம் அந்த இலையை கூட இப்போ யூஸ் பண்ணுறாங்க துவையல் அரைக்கிறதுக்கெலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த வாழை மரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா வாழை மரத்தில் இருக்கிற எல்லா பகுதியுமே நமக்கு உணவாக வந்து நமக்கு பயன்படும். இந்த வாழை மரத்தோட எல்லா பகுதியும் எப்படி நமக்கு உணவாக பயன்படுதோ அதே மாதிரியே தான் இந்த வாழைத்தண்டு நமக்கு எல்லா நோய்களுக்கும் உணவாக பயன்படுது. இப்போ நம்ம சூப்பு பண்ணுறதுக்காக இந்த ஒரு வாழைத்தண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்று 10 ரூபா தான். இந்த வாழைத்தண்டில் பார்த்திங்கன்னா சுற்றி பட்டை பட்டையாக பெரிய தோலாக இருக்கும். அதை நம்ம எடுத்து போட்டுட்டு உள்ளே இருக்கிற நடுப்பகுதியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த வாழைத்தண்டில் அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது அரிஞ்ச உடனே கருப்பாக போயிடும். ஸோ நம்ம மோர் கலந்த உப்பு தண்ணியிலையோ இல்லை நம்ம அரிசி கழுவுன தண்ணிலையோ போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பொரியல் பண்ணுற வரைக்கும் நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இதில் அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இரும்பு சத்துங்கிறது அதிகமாக கிடைக்கும். அதனால் முடி கொட்டுறது நின்றுடும், முடி வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் ஹீமோக்ளோபின் லெவலும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதை இப்போ சைடில் ரெண்டு பக்கம் லேசாக செதுக்கிட்டு நம்ம இதை ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாழைத்தண்டு சாறை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிற சிறுநீரக கல்லை கூட இது வெளியேற்றுற ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. கிட்னி ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லுவாங்க. கிட்னி ஸ்டோனை சின்ன சின்ன பீஸாக உடச்சி யூரின் வழியாக ஈஸியாக வெளியேற்றலாமே தவிர அதை வந்து கரைக்க முடியாது. அந்த மாதிரி எப்பேற்பட்ட கல்லையும் சின்ன சின்ன பீஸாக உடச்சி வெளியேற்றுற தன்மை வந்து இந்த வாழைத்தண்டு சாரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரணக்கல்லி அப்படின்னு ஒரு செடி இருக்குது. அந்த ரணக்கல்லி கூட இந்த கிட்னி ஸ்டோனுக்கு நல்ல ஒரு மருந்து. அதை நம்ம சாப்பிட்டாலும் லைஃப் லாங் நமக்கு கிட்னி ஸ்டோன் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழைத்தண்டை சாப்பிட்டு வரும்போது நமக்கு வயிற்றில் இருக்கிற புண்ணு அல்சர் வந்து சரியாகும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாழைத்தண்டை சாறு எடுத்துக்கும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கான்ஸ்டிபேஷனுங்கிற மலச்சிக்கலையும் இது க்யூர் பண்ணும். இப்போ நம்ம சாப்பிடும்போது நமக்கே தெரியாமல் சின்ன சின்ன பீஸ் முடியெல்லாம் நம்ம உள்ளே போயிடுச்சுன்னா அதை கூட வெளியேற்றுற ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ரத்தத்தோட சர்க்கரை அளவை வந்து இது ரொம்பவே குறைக்கும். நெக்ஸ்ட்டு ரத்த அழுத்தத்தை வந்து இது குறைக்கும். இப்படி இதோட நன்மைகளை வந்து லிஸ்ட்டு போட்டு சொல்லிட்டே போகலாம். இந்த வாழைத்தண்டை நம்ம ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி பொடி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இதை நம்ம ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக நறுக்கும் போதே இதுலேருந்து நார் வந்து நமக்கு வரும். அப்போ அது அந்த எடுக்கும் அந்த ஒரு பீஸை கட் பண்ணி எடுக்கும்போதே அந்த ஒத்த விரலால் சேர்த்து அந்த நாரை சுற்றி கீழே போட்டுடலாம். ஆனால் இது ரொம்ப பிஞ்சாக இருந்ததுனால எனக்கு சுத்தமாக நார் வரல. எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா அரிஞ்சு முடிச்சுட்டு அந்த நார் இன்னும் இருந்தால் கூட அந்த சீப்பு இல்லைன்னா விளக்கமாறு குச்சிலாம் எடுத்து அந்த அரிஞ்சு போட்ட தண்ணியில் இப்படி சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த நார் வந்து அந்த விளக்கமாறு குச்சியில் வந்து வந்துடும். அப்படி எடுத்து போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கட் பண்ணது கூட இன்னும் கொஞ்சம் பொடி பொடியாக வேணும்னா நம்ம அந்த ஷார்ப்பாக இருக்கிற கிளாஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது டம்ளர், அந்த டம்ளரை வச்சு கவுத்து போட்டு சக்கு சக்கு சக்குன்னு குத்துனாங்கன்னா அது நல்லா பொடி பொடியாகிடும். அது மாதிரிலாம் நானே செஞ்சுருக்கேன் வீட்டில் இருக்கும்போது. இந்த சூப்புக்கு நம்ம 2 வெங்காயம் எடுத்துக்கலாம். ஆனால் நான் புளிக்குழம்பு வைக்கிறதுனால அதுக்கும் சேர்த்து உரிச்சுக்கிட்டேன். சூப்புக்கு வந்து 2 வெங்காயத்தையும் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம்.
அதோடு சேர்த்து 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற பொருட்களை ஒன்று ஒன்றா அந்த குக்கரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வாழைத்தண்டு அரிஞ்சு வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். அதை நம்ம வந்து தனியாக மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ வாழைத்தண்டுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் 4 பல்லு பூண்டு, அந்த ஒரு துண்டு இஞ்சி. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ வாழைத்தண்டு எடுத்துருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம். நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சூப்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ சூப்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏன் இந்த மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நான் நம்ம நசுக்காமல் அறியாமல் போடுறேன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ண தான் போகிறோம். ஸோ நம்ம வந்து அதை கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். இப்போ நம்ம குக்கரை ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். இப்போ வாழைத்தண்டை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு எல்லா பொருளும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 2 இல்லாட்டி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஒரு வெங்காயம் ஒரு 2 பல் பூண்டை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ குக்கரில் 3 விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது நல்லா ஆறுன உடனே இந்த தண்ணியெல்லாம் ஒரு பவுலில் இருத்து வச்சுட்டு இந்த வாழைத்தண்டெல்லாம் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதே குக்கரை வச்சுக்குவோம். அதில் ஒரு பீஸ் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் வந்து லேசாக மெல்ட் ஆனோடனே நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி கொஞ்சோண்டு எடுத்து வச்சோம் இல்லையா அந்த வாழைத்தண்டு, அதை வந்து இந்த சமயத்தில் சேர்த்துக்கணும். இப்போ கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டை போட்டதுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ சாதம் அந்த பக்கம் வெந்துடுச்சு, நம்ம அதை வடித்து விட்டு வந்துடலாம். இப்போ வாழைத்தண்டை வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த சூப்புக்காக இதுலேருந்து இருத்து வச்சோம் இல்லையா தண்ணியை, அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்குள்ளே அந்த மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்ச அந்த வாழைத்தண்டை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பேஸ்ட் பண்ண வாழைத்தண்டை வந்து நம்ம இந்த பெரிய வடிகட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபில்டரில் நம்ம இந்த குக்கர்லேயே டைரெக்டாக வந்து நல்லா அந்த பேஸ்ட்டில் இருக்கிற சாரெல்லாம் நம்ம சக்கையாக எடுத்துடலாம். இப்போ இந்த சக்கையை திரும்பவும் மிக்ஸி ஜாரில் போட்டு இன்னொரு தடவை நல்லா சாறு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக சூப்பு தண்ணி எடுத்து அதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சிட்டு நம்ம இந்த சூப்பில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம சூப்பை வந்து டேஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்கிற மாதிரி இருந்து, ஸோ நான் கொஞ்சமாக இந்து உப்பு போட்டுக்கிறேன். சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி தழை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உண்மையாகவே சூப்பு பார்த்திங்கன்னா மட்டன் சூப் ரேஞ்சுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாசம் பார்த்திங்கன்னா கம கம கமான அவ்வளோ சூப்பரான வாசம். இது பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு 11 o'clock இல்லாட்டி ஆஃப்டர் லஞ்ச் ஒரு 4 o'clock இதை எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு சூடான சுவையான கமகமான மணக்கிற vazhaithandu soup வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை இன்னும் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்ணுன்னா இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக வறுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் ஒரிஜினலாக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில், இன்னும் சொல்லப்போனால் அதை விட சுவையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ண பாருங்கள். இது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட.
இந்த சூப்பு குடிக்கும்போது நம்ம கார்ன்ஃப்ளாக்ஸ் வந்து ரொம்ப க்ரன்ச்சாக வாயில் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். நம்ம மட்டும் செஞ்சு நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது இல்லையா? ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான சூப்போட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye, stay healthy, be happy. Thanks for வாட்சிங்.